வணக்கம் தலைமைகளே. உலகமே அதிர்ந்து போய்விட்டு தான் சொல்லணும். உலகமே எதிர்பார்க்கவில்லை இஸ்ரேல் என்ற சிங்கம் இந்த பயங்கரவாத நாடான கத்தாரை தாக்கும் என்று. நேற்று உண்மையாக உலகம் அதிர்ந்து போய்விட்டாங்க. ஏற்கனவே 7 முனைகளில் இஸ்ரேல் சண்டை போட்டிருக்காங்க. நேரடியாக 7 முனைகளில் இஸ்ரேல் சண்டை போடுறாங்க. இது இப்போ தாக்குதல் நடத்தின பிறகு 8வது முனையாக மாறி போயிருக்கிறது கத்தார் மீதான இஸ்ரேல் தாக்குதல். ஏற்கனவே சென்ற வாரம் நான் பதிவு பண்ணியிருந்த ஒரு வீடியோவில் இஸ்ரேலுடைய முப்படை தளபதி ஏயால் ஜமீர் சொல்லியிருக்கிறாரு, வெளிநாடுகளில் வாழும் ஹமாஸ் தலைவன் ஒருவனையும் விட போறதில்ல, அவனையும் எந்த நாட்டில் வாழ்றானோ அங்கேயே போய் கொல்வோம் என்று சொன்னான்னு சொல்லி நான் பேசியிருந்தேன். 100க்கு 100% சரியாக போயிருக்கு. இவங்க வெளிநாட்டு வாழும் தலைவர்களை டிஃபேக்டோ லீடர் அப்படிம்பாங்க. இவர்கள்லாம் முன்னாள் ஹமாஸ் தலைவர்கள், காசால தான் வேலை செஞ்சவனுங்க, பயங்கரவாதிகள். ஓரளவு முடிஞ்ச பிறகு வெளிநாட்டில் போய் இவனுக்கு செட்டில் ஆகி இருப்பது ப்ரொமோஷன் சொல்லுவாங்க ஹமாஸில். இந்த களத்தில் சண்டை போட்டு அதுக்கப்புறம் வெளிநாடுகளில் போய் சொகுசான வாழ்க்கை, குடும்பங்களோட வாழலாம். இது ஒரு ப்ரொமோஷன், டிஃபேக்டோ லீடராக இருப்பது. அங்கே சென்று இந்த பயங்கரவாத நிறுவனங்களுக்கு நிதி திரட்டுவது, ஆதரவு கோருவது, அவர்களுடைய வாழ்க்கையை கோடான கோடீஸ்வரர்களாக மாற்றிக்கொள்வது, இதுதான் அவங்களோட வேலையாகவே இருக்கும். ஆனால் இந்த தாக்குதல் என்னுடைய கணிப்பில் கால தாமதமான தாக்குதல். அக்டோபர் 7ஆம் தேதி 2 வருஷத்துக்கு முன்னால் இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடந்துச்சு. அதுக்கு முன்னாலேயே இந்த கத்தார் அடிச்சிருந்தா அக்டோபர் 7 தாக்குதல் நடந்திருக்கவே நடந்திருக்காது. அதுக்கப்புறமா அது உடனே போய் கத்தார் அடிச்சிருந்தா பிடிச்சிட்டு போன 250 பணைய கைதிகளை பத்திரமா வாங்கியிருக்கலாம். கால தாமதமாகி இந்த தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. எனிவே மிகுந்த பாராட்டுக்குரியது. இன்னைக்காவது இந்த பயங்கரவாதத்தின் சூத்திரதாரி கத்தாரை இஸ்ரேல் அடிச்சது. இது ரெண்டு வகையாக இந்த பயங்கரவாதிகளை பிரிச்சுக்கலாம். சன்னி பயங்கரவாதிகள், ஷியா பயங்கரவாதிகள் சொல்லலாம். இந்த சன்னி பயங்கரவாதிகள் யார் யாருன்னா ஹமாஸ், இந்த அல்கொய்தா, தாலிபான், ISIS, இதை போன்ற அநேக பயங்கரவாத இயக்கங்கள், பயங்கரவாதிகள் இந்த சன்னி பிரிவு கீழே தான் வருவாங்க. இந்த சன்னி பயங்கரவாதிகளுக்கு தாயும் தகப்பனும் யாருன்னா கத்தார் தான். உலகத்திலேயே தனிநபர் வருமானத்தில் 3ஆம் இடத்துல இருப்பது கத்தார். சின்ன நாடு தான், செல்வ செழிப்புள்ள நாடு. இயற்கை எரிவாயு இப்பவே அவங்க கிட்ட கொட்டி கிடக்குது. அவங்க தான் அதிகமாக ஏற்றுமதி பண்றாங்க. இன்னும் கையிருப்பு ரிசர்வ் கணக்கில்லாம கத்தார் இருக்கு. அதனால அவனுக்கு வந்து இந்த இயற்கை எரிவாயு இருக்கனால அதில் வரும் பணத்தை கணக்கே இல்லாமல் இந்த சன்னி பிரிவு பயங்கரவாதிகளை ஊக்குவித்து வளர்ப்பது அவங்க தான். இதில் ஹமாஸோட மொத்தத்துக்கும் மொத்தம் அவங்க தான் ஹெட்டு, கத்தார் தான். எப்போவோ அடிச்சிருக்கணும். இந்த சியா பிரிவு பயங்கரவாத குழுக்கள் பார்த்தீங்கன்னா, இதுக்கெல்லாம் இந்த பயங்கரவாத குழுக்கு எடுத்துக்காட்டு இசபுல்லா, காசாவில் உள்ள இஸ்லாமிக் ஜிஹாத், காசாவில் உள்ள இஸ்லாமிக் ஜிஹாத் பயங்கரவாத குழு சியா பிரிவு. இவர்களுக்கு தாயும் தந்தையுமா இருப்பது ஈரான். சண்டை அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த சியா பிரிவு பயங்கரவாத குழு, அந்த நாடு ஈரான் போடுற சண்டை வீரமிக்க சண்டையாக இருக்கும். அந்த அளவுக்கு இந்த சன்னி பிரிவு நாடுகளோ பயங்கரவாத குழுக்களோ பண்ண மாட்டாங்க. இந்த சன்னி பிரிவு முழுக்க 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 பெண்களையும் குழந்தைகளையும் கொல்வதே வழக்கமாக வச்சிருப்பாங்க. இது ரெண்டு பேத்துக்குள்ள முக்கிய வித்தியாசம். இந்த ஹமாஸோட டி ஃபேக்டோ லீடருக்கு, வெளிநாட்டில் வாழும் தலைவர்களுக்கு முக்கியமான தலைவனாக இருந்தது இஸ்மாயில் ஹனியா. அவனுமே கத்தாரில் தான் இருந்தான். முன்னாள் காசாவில் இருந்த பயங்கரவாத தலைவன் அவன். ப்ரமோஷனில் தான் அங்கே இருந்தான். அவனை வந்து ஈரானில் வச்சு இஸ்ரேல் கொன்னாங்க, வான் தாக்குதல் மூலமாக கொன்னு காமிச்சாங்க. அதுக்கப்புறம் இப்போ குறிவைத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கத்தாரில் இருந்த இப்பத்திக்கு தலைவர் கலீல் அல் ஹயா அப்படிம்பாங்க. இன்னைக்கு அவன் தான் மொத்த ஹமாஸுக்கும் உள்ள வெளியே எல்லாத்துக்கும் அவன் தான் தலைவன். அவன் முன்னாள் தலைவன் காலித் மார்ஷல்பாங்க, அவன் முன்னாள் தலைவன் தான் அவன் இரண்டாவது. மூன்றாவது ஃபினான்ஸ் மினிஸ்டர், ஹமாஸோட நிதி மந்திரி, அவனும் அங்கே தான் இருந்தான், ஜாகிர் ஜபரால் அப்படிம்பாங்க. இந்த 3 பேருக்கு குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதல் தான். இஸ்ரேலுடைய விமானப்படை தான் போய் தாக்குதல் நடத்தினாங்க. இஸ்ரேலிருந்து கத்தார் போறதுக்கு 1800 கிலோமீட்டர் வேணும், 1800 கிலோமீட்டர் ஆகும் எல்லையிலிருந்து எல்லைக்கு. அதே மாதிரி இஸ்ரேல் போர் விமானங்களை அந்த போர் விமான கிடங்குகளிலிருந்து வெளியேட்டு வரணும். கத்தாருக்குள்ள தலைநகரத்தில் போய் தோகால தான் போய் அடிச்சிருக்காங்க. அதையெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2200 கிலோமீட்டர் போவதற்கு வருவதற்கு என்று ஆகும். அதாவது நேர் வழியில் போனால், நேர் வழியில் போகிறக்கு எல்லாம் ஒத்துக்கணும். பிற நாடுகள் ஒத்துக்க மாட்டாங்க கண்டிப்பாக. பிற வழியிலே போகலாம். மொத்தம் 15 போர் விமானங்கள் எட்டு போயிருக்காங்க. F-15, F-16 எட்டு போயிருக்கிறாங்க. அதிக தூரம் 2200 கிலோமீட்டர் போயிட்டு திரும்ப வரணும், 4400 கிலோமீட்டர் ஆகும். அதனால் வானில் எரிபொருள் நிரப்பக்கூடிய 2 ஏரியல் டாங்கர்களை கூட எட்டு போயிருக்கிறாங்க. மிக நேரான வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேலிருந்து ஜோர்டான் போகணும், ஜோர்டான் வந்து சவுதி அரேபியா தாண்டி போகணும், அதுக்கப்புறம் கத்தாருக்குள்ள பூந்து அடிக்கணும். இதுதான் நேரான வழி. இதில் எந்த நாடுமே இஸ்ரேலுடைய போர் விமானம் பறப்பதற்கு ஒத்துக்க மாட்டாங்க. ஜோர்டானும் ஒத்துக்க மாட்டாங்க, சவுதியும் ஒத்துக்க மாட்டாங்க. இது ஒரு வழி. இரண்டாவது பார்த்தீங்கன்னா இஸ்ரேலிருந்து ஜோர்டான் போகணும், ஜோர்டான்லேருந்து ஈராக்குள்ளே போகணும், ஈராக்லேருந்து குவைத்தை தாண்டி இந்த கத்தாரை போய் அடிக்கணும். இது ஒரு வழி அவங்களுக்கு இருக்கு. இல்லைன்னா இஸ்ரேல் வந்து அப்படியே கடல்ல வந்து கடல்ல போய் கடல்லையே போய் கடல் வழியாக சுற்றி போய் கத்தாருக்குள்ள போய் அடிச்சுட்டு வரலாம். அதுவும் பண்ணலாம். ஆனால் 25,000 கிலோமீட்டர் வரும். போக வர 50,000 கிலோமீட்டர் மாறிடும். இது மிகப்பெரிய மிஷனாக போகும். இதை போல எந்த வழியினாலும் இஸ்ரேல் போய் அடிக்கலாம். அதிகபட்சமாக அந்த நேர் வழியில் தான் போய் அடிச்சிருப்பாங்க. Israel, Jordan, Saudi Arabia, Qatar. இந்த வான்பரப்பில் பறக்கும்போது ஏமாற்றி பறப்பாங்க. ரொம்ப தாழ பறந்து போவாங்க. ஜோர்டானில் பறக்கும்போது, சவுதி பறக்கும்போது தாழ பறந்து பறக்கும்போது இந்த ரேடாரில் சிக்கிக்காது. சிக்கிக்காம அந்த போர் விமானங்கள் போயிடும். இந்த தந்திரங்களில் இஸ்ரேல் வல்லவர்கள். அந்த போர் விமானங்களை F-15, F-16 America தான். ஆனால் சிறப்பாக வடிவமைப்பாங்க. இஸ்ரேலில் வச்சு அதை கொஞ்சம் மாற்றிக்குவாங்க. இந்த ரேடார்லாம் சிக்காத மாதிரி மாற்றி வச்சுக்குவாங்க. 15 போர் விமானங்கள் போயிருக்கு. இந்த கத்தாரில் தோஹா அருகில் உள்ள தலைநகர் அருகில் உள்ள ஒரு கட்டடத்தில் கொத்தா இவனுக்கு மாட்டிக்கிட்டானுங்க. அந்த கட்டடத்துக்கு மட்டும் 10 குண்டுகள் சரமாரியாக போடப்பட்டிருக்கு. அதோட வீடியோ ஒன்று இருக்கு பாருங்க. அதுக்கப்புறம் அவங்க திரும்பி போயிருக்காங்க. 10 குண்டுகள் அல்லது ஒரு 12 குண்டுகள் போடுறதுக்கு ஒரு 4 போர் விமானங்கள், 5 போர் விமானம் போதும். ஏன் 15 8 போறாங்க அப்படின்னா, வழியில சண்டை ஆயிடுச்சு. இந்த மற்ற அரபு நாடுகளுடைய போர் விமானங்கள் வந்துட்டாங்க, சண்டைக்கு வந்துட்டாங்கன்னா சண்டையில் ஈடுபடுவதற்கு தான் இப்படி 15 போர் விமானங்களை எட்டு போறது. சரி, இப்போ இந்த பயங்கரவாத உலகம் என்ன சொல்றதுன்னா, எப்பவுமே இந்த மரணத்தை ஒத்துக்க மாட்டாங்க. உடனே இந்த ஹமாஸ் தலைவர்கள் கொல்லப்பட்டது மிகப்பெரிய பேரிழப்பு. அது கத்தாருக்குள்ள போய் அடிச்சது மிக மிக மிகப்பெரிய அவமானம் இந்த பயங்கரவாத உலகத்துக்கு. இன்னைக்கு வரைக்கும் அதை ஜீர்ணிச்சிருக்கவே முடியாது. கத்தார் அடி வாங்கியிருக்குங்கிறத அவர்களால் ஜீர்ணிக்க முடியாது. இப்போ அவனு என்ன சொல்றாங்கன்னா, அதிகாரப்பூர்வமாக என்ன சொல்றாங்கன்னா, இந்த கலில் அல் ஹயா அவனுடைய மகன் ஹுமாம் கலில் அல் ஹயா இளைய மகன், இவன் செத்துட்டான். இவன் அந்த கட்டடத்துக்குள்ள இருந்திருக்கான். இவன் செத்தது உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஏற்கனவே இவனோட மூத்த மகனை காசால வச்சு கொன்னுட்டாங்க. காசால வச்சு இவனோட வீட்டில் குண்டு போடும்போது மூத்த மகன், அவனுடைய குடும்பம், மொத்த சொந்தக்காரங்களை ஏற்கனவே கொன்னுட்டாங்க. இப்போ இந்த இளைய மகனையும் கொன்னுட்டாங்க. இது அதிகாரப்பூர்வமான ஒன்று. இன்னும் இரண்டாவது ஜிஹாத் லூபட் அப்படிம்பாங்க. இவன் வந்து அந்த ஆஃபீஸில் ஹெட். அந்த தாக்குதல் நடந்தது வந்து ஒரு வீடு, ஹமாஸுக்கான வீடு, அலுவலகம். அந்த அலுவலகத்தின் மேனேஜர்னு சொல்லலாம். அவன் செத்துட்டான் 2. அதுபோக 2 பாடி கார்ட்ஸ், இரண்டுமே ஹமாஸ்லேருந்து போனவங்க தான், அவனுக்கு செத்துட்டாங்க. மொத்தம் 4. அது கூட கத்தாருடைய இராணுவ வீரன் ஒருத்தன் செத்துருக்கான். மொத்தம் 5 பேர் செத்ததை அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க, பிணங்களை எட்டாங்க. இந்த 3 தலைவர்கள், ஹமாஸ் தலைவர்களை இஸ்ரேல் குறி வச்சது. இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, நிச்சயமா அவர்கள் தப்பித்திருக்க வாய்ப்பில்லை, துண்டு துண்டாக செத்து போய் புதஞ்சிருப்பானுங்க, அவ்வளோ குண்டா போட்டிருக்கோம், பிணங்களை கைப்பற்றுவதற்கு இன்று அல்லது நாளை ஆகும், அவ்வளோ ஆழத்தில் போயிருப்பானுங்க, சிதஞ்சும் போயிருப்பானுங்க, அடையாளம் பார்க்கணும், மூஞ்செல்லாம் இருக்காது, அப்புறம் எல்லாம் மரபணு பரிசோதனை பண்ணி தான் சொல்ல முடியும், அவ்வளோ பெரிய தாக்குதல் அது. அப்படியே தெரிஞ்சிட்டாலும் கத்தாரும் இந்த ஹமாஸ் பயங்கரவாத உலகமும் இதை அறிவிக்க மாட்டாங்க. ஆனால் இஸ்ரேல் வந்து இன்னும் ஒரு சில தினங்கள் ஊர்ஜிதமாக சொல்லிடுவாங்க. அவங்க இதை ஒட்டு கேட்டு உளவு பார்த்து நிச்சயமாக அவங்க 100% கிடைச்ச பிறகு இந்த 3 பேடி பயங்கரவாத தலைவர்கள் செத்ததை அதிகாரப்பூர்வமாக சொல்லுவாங்க. இப்போதைக்கு இந்த 5 பேர் செத்தது அதிகாரப்பூர்வமான தகவல். இனி என்ன நடக்கும்? கத்தாரையே போய் அடிச்சாங்க. பயங்கரவாத நாடுகளுக்கு பயங்கரவாதிகளுக்கு தாயும் தகப்பனா இருந்தவன் அவனே அடிச்சுட்டாங்க. இவர்களுக்கு இன்னும் பெரிய நாடுகள் பார்த்தீங்கன்னா இந்த சன்னி பிரிவுக்கு சவுதி அரேபியா, பாகிஸ்தான்லாம் சொல்லலாம். அநேக நாடுகள் இந்த சன்னி பிரிவில் தான் வருவாங்க. ஆனால் அதிகமாக பணம் கொடுத்து இந்த பயங்கரவாதத்தை ஊக்குவித்து வளர்த்தது கத்தார் தான். அதில் எனக்கு எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. அவங்கள முதலையே அடிச்சிருக்கணும். இங்கே அநேகர் சொல்கிறாங்க அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும், ஒன்றுமே ஆகாது. வாழை சுருட்டிக்கிட்டு கத்தார் இருப்பான். கத்தாரால் அவ்வளோதான் முடியும். அடி வாங்க மட்டுமே முடியும், அடி திருப்பிலாம் அடிக்க முடியாது. குறிப்பாக இஸ்ரேலை திருப்பி அடிக்கவே முடியாது. கத்தாருங்கிற தேசத்தை இல்லாமல் பண்ணி விட்டுருவாங்க. இஸ்ரேலில் பாதி தான் இருக்கும், ரொம்ப சின்ன நாடு கத்தார், ஆனால் செல்வ வளமிக்க நாடு. அதனால போய் இஸ்ரேல்கிட்ட இனி வாலாட்ட மாட்டாங்க கண்டிப்பாக. அதே போல் இந்த அரபு நாடுகள் ஒன்றா சேர்ந்து இந்த வருகின்ற தினங்களில் ஒரு மாநாடு போடுவாங்க, அரபு லீக் அப்படிம்பாங்க. இஸ்ரேலுக்கான கண்டனத்தை தெரிவிப்பாங்க, இல்லை எரிபொருள் தரமாட்டேன்னு சொல்லுவாங்க. இதை போல ஏதாவது பேசுவாங்க. இஸ்ரேலை தாக்குவதற்கு எந்த அரபு நாடுகளும் கூட்டா சேர்ந்தாலுமே, 20க்கு மேல சேர்ந்தாலுமே துணிச்சல் வராது. ரெண்டாவது, இஸ்ரேலுடைய எல்லையில் இருக்க நாடுகள் இந்த எகிப்து, ஜோர்டான், சிரியா, லெபனான்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. அவங்களுடைய படைகள் எல்லா படையும் சேர்ந்து சண்டைக்கு போகிறது. ஏன்னா சண்டையில தோத்துருவாங்க. அப்போ இஸ்ரேல் ராணுவம் போய் இந்த நாடுகள்லாம் பிடிச்சிரும், எகிப்தை பிடிச்சிரும், ஜோர்டான்லாம் பிடிச்ச பிறகு ரொம்ப கேவலமாக போயிடும். இதில் சவுதி அரேபியாலாம் பெருசாக பாதிக்கப்படாது, ஏன்னா சவுதியை போய் பிடிக்க முடியாது. அதனால சண்டைகளை இந்த நாடுகள் ஒத்துக்காது. இனி ஒன்றுமே நடக்காது. அடி வாங்கினது அடி வாங்கினதான். இவனுங்க அடி வாங்குறதுக்குன்னே பிறந்தவனுங்க, அடிப்படை கோளாறு உள்ளவனுங்க. நல்ல செல்வம் இருக்கு, பணம் இருக்கு, அதை நல்ல வழியில பயன்படுத்தலாம். ஆப்பிரிக்காவில் உள்ள ஏழை குழந்தைகளை படிக்க வைக்கலாம், வீடுகளை கட்டித்தரலாம், கழிவறைகள் கட்டித்தரலாம், சுகாதார அமைப்பை உலகம் பூரா கட்டித்தரலாம். இதை போன்ற நல்ல காரியங்களை எத்தனையோ பண்ணலாம் இந்த அடிவாக்க பிறந்த அரபு நாடுகள். ஆனால் அதை எதையுமே செய்ய மாட்டானுங்க, நல்லா திம்பானுங்க. இந்த கும்பல் எப்படி இப்படி கும்பலாக மாட்டிக்கிட்டாங்கன்னா, சாப்பிட்றதுக்கு வந்தவனுங்க. இவனுக்கு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ஒட்டுக்கா வந்துடுவானுங்க. நம்ம 100 பேர் சாப்பிட்றத ஒரு ஆள் உட்காந்து சாப்பிட்டு மிச்சப்படுத்தி வேஸ்ட் பண்ணுவான். இவனுடைய பழக்கமே அப்படிதான். அப்படி கும்பலாக வந்து தான் மாட்டிக்கிட்டானுங்க, அடிச்சிட்டாங்க. இதில் இந்த பயங்கரவாத தலைவர்கள் நிச்சயமாக கொல்லப்பட்டிருப்பாங்க, மாற்று கருத்துல. இது வரவேற்கத்தக்க செயல் இஸ்ரேலுடையது. யாருமே செய்யாத துணிச்சலான காரியம். தொடர்ச்சியாக பயங்கரவாதத்தை ஊக்குவிச்சுட்டு இருப்பது கத்தார் தான். எழுதி தர முடியும். பயங்கரவாதத்தின் பிறப்பிடம் பாகிஸ்தான், ஏற்றுமதியாளர் பாகிஸ்தான், அதற்கு பணம் கொடுத்து வளர்ப்பது கத்தார். இப்படிதான் பார்க்கணும். என்னைக்கும் அடிச்சிருக்கணும், பாராட்டுறேன். ஆனால் இனி ஒண்ணுமே இஸ்ரேலை பண்ண முடியாது. இவர்கள் அடிவாங்க பிறந்த அரபுகள், மூடு அரபுகள் அடி வாங்கிட்டே தான் இருப்பாங்க. 8 முனை என்ன, இன்னும் 20 முனையை போய் இஸ்ரேல் அடித்தாலும் அவர்கள் ஒண்ணுமே செய்ய முடியாது. இனி என்ன நடக்கும்னா, என்னுடைய பார்வையில் என்ன நடக்கும்னா, இத்தனை நாள் வந்து கத்தார் தான் பேச்சுவார்த்தைக்கு தலைமை தாங்கினாங்க இந்த பணைய கைதிகளை விடுவிப்பதற்கு. அந்த பொறுப்புக்கு இனி எகிப்து வரும். கத்தாருக்கு எகிப்து பரவாயில்லன்னு சொல்லுவாங்க, எகிப்து வரும். இந்த ஹமாஸ் தலைவர்கள்லாம் கொன்னுட்டனால இனி மிச்சம் ஒரே ஒரு ஹமாஸ் தலைவன், காசாவின் பேய் அப்படிம்பாங்க, இன்னல்தீன் ஹல் ஹதீத். ஆள் நல்லா பல்கா இருப்பான். அவன் ஒருத்தன் தான் மிச்சம். ஆனால் அவன் மூலமாக பேசும்போது இந்த பணைய கைதிகளை திருப்பி வாங்கிக்கலாம்னு சொல்லலாம் நிச்சயமா. ஏன்னா இந்த வெளியே இருக்கவனுக்கு தான் அவனுக்கு பிழைப்பு நடத்தணுங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த சமாதான பேச்சுவார்த்தை வர விடாம இந்த சண்டைகளை தொடர வைப்பது. வெளியே அவனுக்கெல்லாம் வந்து மல்டி மில்லியனராக வாழ்றாங்க. இந்த காசா இஸ்ரேல் சண்டை நடந்தாதான் இவங்களுக்கு பிழைப்புக்கு உட்கார்ந்து தின்பதற்கு பணம் கிடைச்சிட்டே இருக்கும். இந்த ஹமாஸ்லாம் இந்த வயிற்றை வளர்த்தலாம். ஆனால் இப்போ இவனுங்களாம் கொன்னனால இப்போ அந்த ஹல் ஹதீத் அவன் ஒருத்தன் தான் மிச்சம் இருக்கான். அவன்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தும் போது இந்த பணைய கைதிகளுக்கான பேச்சுவார்த்தை உடனே முடிஞ்சிடும். எகிப்து தலையிடும் போது இந்த மக்கள் அதிகமாக பிரச்சனைக்குள்ளாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த காசால இருக்கு. இந்த ஆப்ரேஷன் தான் நேற்று. இது வந்து செவ்வாய்க்கிழமை கத்தாரின் நேரம் 4 மணிக்கு, மதியத்துக்கு மேலே 4 மணிக்கு நடத்தப்பட்ட வான்வெளி தாக்குதல், மிக வெற்றிகரமான தாக்குதல். வழக்கம் போல முதல் கண்டனத்தை பதிவு பண்ணது யூரோப் யூனியன் தான். அதுக்கப்புறம் இந்த பிரான்ஸு, துருக்கி, பாகிஸ்தான், கஜகிஸ்தான், உஸ்பெகிஸ்தான் இவர்களெல்லாம் வந்து வன்மையான கண்டனத்தை இஸ்ரேலுக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் இந்தியாவிலிருந்து எந்தவித கண்டனமும் போல. கத்தார் இந்தியாவிற்கு மிக முக்கியமான நாடு. இந்தியா வந்து பகிரங்கமாக இந்த விஷயத்தில் இஸ்ரேலை ஆதரிக்க முடியாது. கத்தாரில் உள்ள மக்கள் தொகையில் 22% இந்தியர்கள் தான். அதாவது கால் பாகம் கத்தாரில் வந்து இந்தியர்கள் தான் வேலை செஞ்சிருக்காங்க. அந்த மக்கள் தொகையில் சிட்டிசன்ஷிப்பும் வாங்கியிருக்காங்க.
22% இந்தியர்கள், 15.1% ஹிந்து மக்கள், இந்து மதம் தான் அங்கே இருக்குது. அதனால் வந்து இந்தியா இந்த விஷயத்தில் எந்தவித கருத்தையும் பதிவு பண்ண மாட்டாங்க. இத்தனை நேரமாக இஸ்ரேலை கண்டிக்காமல் இருப்பதே இந்தியா செய்த மிகப்பெரிய இஸ்ரேலுக்கான உதவின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு கத்தார் இந்தியாவிற்கு முக்கியமான நாடு. எப்பவுமே இதான், இந்த எய்த அம்பை விட எய்தவனை அடித்து உடைக்கணும். அதுதான் இந்த பயங்கரவாதம் குறைவதற்கான ஒரே வழி. அதே போல வரும் காலங்களில் இந்த மூன்று பேரும் கொல்லப்பட்டிருந்தாங்கன்னா காசாவில் இந்த பிரச்சனைகள் ஓய்ந்து ஓரளவுக்கு சமாதானம் பிறப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. நன்றிகள்.